மந்திரி எப்ப வருவாரா? மந்திரிய பாருவாரா? மந்திரிய எதிர்பார்த்திருக்கிற கட்ட பொம்மை, நானே எதிர்பார்த்திருக்கிற கட்ட பொம்மை.
எப்ப வருவானா மந்திரிய எதிர்பார்த்திருக்கின்ற கட்டபொம்மன் நானா எதிர்பார்த்திருக்கின்ற கட்டபொம்மை.
எதிர்பார்த்திருக்கிற கட்ட பொம்மை, எதிர்பார்த்திருக்கிற கட்ட பொம்மை.
மன்னரிடத்திடம் வந்து சேர்ந்த
அப்படியே மண்டி போட்டு கீழே குனிஞ்சு அண்ணாந்து பாரு. ஒரு ஒரு கும்பிட்டுக்கு நூறுரூவா குறையும்.
என்னை மீறி வா குறை.
நீ பாரு, காலையில தானே வேடிக்கை. அட போதுமா பாரு, கை வலிக்காதா? ஏய், சவுண்டு வேற வருது. ஆ? அட போதுமையா?
ஆண்டவரை துறை பாண்டியரே எத்துறையை பாச்சை மன்னாவாரே.
ஆ ஆ.
சாமி ஆண்டவரை துறை பாண்டியரே அடிபணித்தேனான் தானபதி பிள்ளை அடிபணித்தேனான் தானபதியா.
மந்திரி வாருமே வாருமே மந்திரியே, வந்தது எங்களுக்கு சந்தோஷமே. மந்திரி வந்தது எங்களுக்கு சந்தோஷமே. அமைச்சரே,
அதை பாஞ்சை மன்னாவாறு உங்கள் பாதம் அழகு பாத சரணங்கள் செய்தவர்கள் பாஞ்சால குறிச்சிதான் பிள்ளை மகன், இந்த பாஞ்சால குறிச்சிதான் பிள்ளை மகன்.
எனக்கு பாதசரணங்கள் செய்ததினால்
ஆகட்டும் அரசே.
பாதம்
சரி
எனக்கு பாதசரணமும் செய்ததினால் மந்திரிய தானாபதி மந்திரி எனக்கு பாதசரணமும் செய்ததினால் ஆறு செல்வமாய் வாழ்வாயடா மந்திரி, பாலாறு செல்வமாய் வாழ்வாயடா. அமைச்சரே,
அரசே, இந்த பாஞ்ச நாட்டு அதிபதியாகிய தங்களுடைய பாதங்களுக்கு இந்த மதியம் சேர்ந்த மதிமந்திரி கோடான கோடி வணக்கங்கள். மகாபிரபு கோடான கோடி வணக்கங்கள்.
மங்களம் உண்டாகட்டுமே.
ஆகட்டும் அரசே.
நம்முடைய சக்காது வரலாறு என்றைக்கு நீ நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருக்கிறேன்.
மிக்க சந்தோஷம் மகாராஜா.
அதற்கு மந்திரி, நீ சென்ற காரியம் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றதா மந்திரி?
ஆகட்டும் அரசே.
என்ன நக்கல் பண்றியா?
மகாராஜா, இந்த மதியில் பிறந்த மதிமந்திரி இதுவரையில் எடுத்த காரியத்திலே நான் தோல்வி அடைந்தவன் கிடையாது.
அமைச்சர் இல்லையே
அப்படி இருக்கிற தருவாயிலே நான் சென்ற காரியம் வெற்றிதான். வெற்றியோடு அனைத்தையும் முடித்துவிட்டு மன்னரை சந்திக்க வேண்டும் என்று வந்து சேர்ந்த நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி அரச சபைக்கு.
அமைச்சரே, சென்ற காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றது என்று சொன்னாய்.
அரசே, ஆமா
எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமாம் அரசே,
ஆனால் சென்ற காரியம் முடித்து விட்டேன் என்று சொல்கிறாய், அதற்கு அர்த்தம் இருக்கிறதா?
நான் என்ன நினைத்து புறப்பட்டு சென்றேனோ அந்த காரியம் முடிஞ்சு போச்சு அரசே.
அமைச்சரே, பட்டிக்காது கடனுக்காக நெல் வாங்கி வருகிறேன் என்று சொன்னீர்கள் அல்லவா?
ஆமாங்க, வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கி வருகிறேன் என்று தங்களிடத்தில் பட்டாவாளை பெற்றுக்கொண்டு புறப்பட்டு சென்றேன் அல்லவா?
நெல்லை வாங்கி வந்தீர்களா? உண்மைதான் அமைச்சரே.
அது முடிஞ்சு போச்சுங்க. போன காரியம்
நெல்லை கடனாக வாங்கி வந்தேன் மன்னா என்று சொல்லுங்கள்.
நெல்லை கடனாக வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன் மன்னா.
அமைச்சரே, முடித்து விட்டது என்று சொல்கிறாயே.
அரசே, நடந்தது முடிந்தது நடைபெற்றது சிறப்புற்றது எல்லாம் ஒண்ணுதாங்க, மொத்தத்துல முடிஞ்சு போச்சு.
அப்படி போடு.
என்ன நீ முடிஞ்ச மாதிரியா?
நீ வந்து முடிக்காம விடுவ.
நெல்லை கடனாக வாங்கி வந்திருந்தால் இந்த மன்னருக்குத்தான் வெற்றி,
ஆமா, நான் வெற்றி பெற்றால் உங்களுக்கு தான் வெற்றி, நீங்கள் வெற்றி பெற்றால் மன்னர் இல்லாமல் மந்திரி இல்லாம நீங்க இல்லாம நான் இல்லாம உலகறிஞ்ச விஷயம்.
மந்திரிக்கு வெற்றி. மந்திரி இல்லை, மன்னர் இல்லை, நான் இல்லை, நீங்க இல்லை. என்ன
ஆனா முடிஞ்சு போச்சுங்க
அமைச்சர் சொல்வதெல்லாம் சரி, ஆனா முடிந்தது முடிந்தது என்று சொல்கிறாய், அதற்கு அர்த்தம் கேட்டேன் மந்திரி.
அரசு. அதுக்காக பக்கு பக்குன்னு விழுவாதீங்க. நான் என்ன நினைச்சு போனேனோ முடிச்சுட்டு வந்துட்டுனுங்க.
ஓ, சென்ற காரியம் சிறப்பாக நடைபெற்றது மன்னா என்று சொல்லுங்கள்.
அதே தாங்க முடிஞ்சு போச்சுங்க.
ஆகட்டும் மந்திரி, தாங்கள் வந்தது எனக்கு சந்தோஷம்.
உங்களுக்கு மட்டுமா சந்தோஷம்?
ஆமா,
பாஞ்சாலங்குறிச்சி மக்களுக்கே சந்தோஷம்.
எதற்கு
என்னை பார்த்ததுல எவ்வளவு நாளாச்சு தெரியுமா?
சந்தோஷம்?
அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பக்கம் பார்த்தது மிஸ்டர் பட்டியல. மறுபடியும் இன்னைக்கு தான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால எல்லாத்துக்கும் சந்தோஷம்.
ஆக
அய்யலூர் மணப்பாறை திண்டுக்கல்லையே போட்டு கும்பிட்றீங்களா, அப்புறம் அவங்க எப்படி பார்ப்பாங்க? இன்னைக்கு தான் உங்களுக்கு சந்தோஷம்.
ஆகட்டும் மந்திரி, நாற்பது நாள் முடிந்தது, மந்திரி வந்து விட்டது என்று சந்தோஷம் அடைந்து விட்டேன்.
ஆகட்டுமுங்க. அண்ணா ஆதாரம் கூட இல்லாமல் இருந்திருப்பீங்களே.
ஐயோ,
நானும் அப்படிதான் உங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
எப்போ
சிறைச்சாலையில் இருக்கிறப்ப
நாங்க வெளியே சாப்பிட்டுதே வந்தோம்.
நீங்க திம்பிக்கடை நாய் பிய்ய தின்ன மாதிரி நான் சொல்றேன் மகாராஜாவை.
நாங்களும் தின்ன நாயை.
உங்களை சொல்லுங்க, அவங்கள
ஆஹா, சரி சரி.
ஒரு ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு வரலாம்ல யாருக்காவது தோணுச்சா? யாரு அதெல்லாம் அரைச்சு அரை வயிற்று கூட கட்டுப்படியாகாது.
அமைச்சரே, நாற்பது நாள் முடிந்தது. மந்திரி எப்போது வருவான் வருவான் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். மந்திரி வந்து விட்டாய், சந்தோஷம் அடைந்து விட்டேன்.
எல்லாத்துக்கும் சந்தோஷம்.
ஆனால் என்னுடைய தம்பி இளையவன் ஊமத்துரை பாண்டி உன்னை காண வேண்டும் என்று மிக மிக ஆவலுடன் உயரக்கொற்றால் வரையில் அமர்ந்திருக்கிறான்.
கிரகம் வந்து அக்ரகாரத்துல உகந்தது.
ஏன்
இளைய பாண்டியர் என்னை காண வேண்டும் என்று மிகவும் ஆவலோடு
மிக மிக ஆவலுடன் இருக்கிறார்?
இருக்கத்தான் செய்யும்.
ஏன்?
நாற்பத்தெட்டு தினங்கள் கழித்து மந்திரி எப்பொழுது வருவான் என்று இரு மன்னர்கள் வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்க, முதல் மன்னர் மூத்த மன்னர் நீங்கள் பார்த்து விட்டீர்கள்.
பார்த்து விட்டேன்.
அவருக்கு பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தானே செய்யும்.
ஆமா,
சரிங்க, எல்லாத்துக்கும் ஆசை இருக்கிறப்ப அவருக்கு இருக்காது.
அவருக்கு மட்டும் ஆசை இருக்காத மந்திரி?
வருந்துயிர் வந்தால் படுந்துயிர் பட்டுத்தானாக. வானத்துக்கு கீழே இருந்து மழை பெஞ்சு என்ன பையன் பியத்திங்க சொல்றியா?
பன்னி வேஷம் போட்டா.
பண்ணி வேஷம் போட்டா அப்புறம் ஏதோ ஒன்று செஞ்சுதான்.
அரசு
அமைச்சர்
மகாராஜா இன்றைக்கு எப்படி கோபமா இருக்கிறார்களா இல்லை சந்தோஷமா இருக்கிறார்களா?
என் தம்பி இளையவன் ஊமத்துரை பாண்டியன் எப்பொழுது எப்படி இருப்பான்?
எப்ப பாரு ஆவி கடத்து கடை வீதியில் உட்காந்துருந்தா கூட உன் பண்ணி தொங்க போட்டுக்கிட்டே தான் உட்காந்துருப்பாரு. கிருன்னு தான் இருப்பாரு. சிரின்னு சொன்னா கூட சிரிக்க மாட்டார். ஒரு டீ பண்ணு வாங்கி கூட ம்
இல்ல மீண்டும் நாளைக்கு வரலாமா இல்ல வேணாமா?
அதெல்லாம் என்னை மீறி எதுவும் நடக்காது. நான் வான்னா வருவா அப்படி, இல்லைன்னா இருப்பா அப்படி. எல்லாமே அனைத்தும் நான் தான். இத்தனை பேர் இன்னைக்கு அசைக்க முடிஞ்சதா? நான் அசைச்சு கொண்டு வந்த பாத்தியா? வாழணும்னு நினைச்சா என் கூட சேரு, இல்லைன்னா உனக்கு வாயுகரமும் கண்ணிகள் கிழக்கு தான் கெதின்னு சொன்னேன். பொட்டாட்டம் வந்துட்டு அப்படி யார் யாரை எங்கெங்க வைக்கணும் மந்திரிக்கு தெரியுமுங்க. அதனால தாங்க நாங்க மந்திரி, நீங்க மகாராஜா.
எவ்வளோ அவருக்கு தெரியுமில்லப்பா.
அழைத்து வரட்டுமா?
சந்தேகம் இவரை கண்டுதான் கூடும்.
எங்க என்னை பத்தி ஏதாவது சொன்னாருங்களா?
ஒண்ணு சொல்லல,
ஏதாவது கேட்டாருங்களா?
ஒண்ணு கேட்கல.
நான் கேட்கிற அளவுக்கு என்னை பத்தி அவருக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
என்ன விஷயம் தெரியல.
விஷயம் தெரியல. வீணம் படும்போதுன்னு அவருக்கு தெரியாது. சரி, அழைத்து வாருங்கள்,
அழைத்து வரட்டுமா?
அழைத்து வாருங்கள். நம்ம இளைய மகாராஜாவை அனைவரும் ஒன்று கூடி ஆலோசனை செய்வோம். நம்முடைய பாஞ்சால குறிச்சி அரச சபையை.
இதோ அழைத்து வருகிறேன்.
ஆகட்டும்,
ஆகட்டும்.
ஒண்ணு கேட்கலீங்க,
ஒண்ணு கேட்கல.
இப்படிதான் இருப்பாருங்க.
அழைத்திட்டான். தம்பி அழைத்ததோர் செய்தி கேட்டு அஞ்சர சிங்கமே ஓடிவாடா தம்பி, அஞ்சர சிங்கமே ஓடிவாடா.
ஒரு முறையும் அழைத்ததினால் மன்னதி மன்னதி மன்ன நான் ஓடி வாரா.
மன்னவனானோமே ஓடி வரேன்.
பள்ளிக்கு கண்ணாடி மேடை தேடி அடிய தம்பி நான் மதுரை.
ஓடி வருகின்ற
பள்ளிக்கு கண்ணாடி மேடை தேடி ஓடி வருகிறேன்.
பழகி கொண்டதனுடைய பணியான ஓடி வருகிறேன்.
அண்ணா, நானோ பளிங்கு கண்ணாடி மேடையில் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது என்னை அழைத்த விவரம் என்ன அண்ணா?
தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
அதிக சீக்கிரமாக தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது மதிப்புக்குரிய மந்திரி எப்போது வருவான் வருவான் என்று பாஞ்சால குறிச்சி கோட்டையிலே காத்துக் கொண்டிருந்தவளவா?
உண்மைதான் அண்ணா.
நம் நமது மந்திரி எப்போது வருவான் வருவான் என்று காத்துக் கொண்டிருந்தவளவா தம்பி?
அண்ணா,
இதோ நமது மந்திரி பாஞ்சால குறிச்சி கோட்டை வந்து சேர்ந்து விட்டான்.
அண்ணா, அண்ணா, எங்கே இருக்கின்றான் அண்ணா?
எங்கே இருக்கிறார்? இதோ தம்பி
கண்டன கண்டன மந்திரி
அண்ணா, எங்கே இருக்கின்றான் தானாவாதி? இப்போது சங்காரம் செய்ய வேணும்
எங்கே இருக்கின்ற தானாபதி வெட்டி வருகிறேன் இந்த
வெட்டு வெட்டு.
அண்ணா. எங்கே இருக்கின்றான் தானாவாதி? இப்போது இப்போது சங்காரம் செய்ய வேணும்.
எங்கே இருக்கின்ற தானாபதி வெட்டி வருகின்ற மந்திரியே,
எங்கே இருக்கின்ற தானாவாதி? இப்போது சங்காரம் செய்ய வேண்டும்
எங்க இருக்கிற மந்திரியே?
வெட்டு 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 சாமி சாமி வெட்டு.
அண்ணா. தானாவதி
தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
அண்ணா,
நம்ம மதிப்புக்குரிய மந்திரி வெட்டுத்தான் என்று பிடிவாதமாக சொல்கிறாயே.
அண்ணா,
பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே காலையில் கணக்கனாக மாலையிலே மந்திரியாக பணியாற்றி வருகிறார்.
உண்மைதான்
எத்தனை இடத்தில் சொன்னால் மந்திரி வெட்டி வருகிறேன் என்று சொல்கிறாயே.
அண்ணா.
வேண்டாம் தம்பி, சற்று பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஒரு வெட்டாவது வெட்டு சாமி சாமி சாமி.
அண்ணா, அண்ணா,
மாவட்டத்தில் ஏகப்பட்டு கோட்டை அவர்கள் கொண்டு வந்தோம்.
வெட்டு வெட்டு வெட்டு. ஏய் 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 ஏய்.
தம்பி, எத்தனை இடத்துல எத்தனை இடத்தில் சொன்னாலும் மதிப்புக்குரிய மந்திரி வெட்டித்தான் வருவேன் என்று சொல்கிறாயே.
இந்த மாதிரி
உண்மைதான் அண்ணா,
மந்திரி மந்திரியை வெட்டுவதாக இருந்தால் முன்பதாக என்னை வெட்டி வைத்து விட்டு மந்திரியை வெட்டி வாருங்கள்.
உண்மைதான் அண்ணா.
தம்பி,
அண்ணா,
மந்திரி வெட்ட வேண்டாம், எதற்கு பொறுமையாக இருக்க வேண்டாம். மந்திரியை சந்தோஷப்படுத்தி நமது சிங்கார மேடையில் அமர வைக்க வேண்டும் தம்பி.
அண்ணா,
பரவாயில்லைங்க. நீங்க எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க.
ஓடாத ஓடாத தானாவாதி ஓடி வளைப்பேன் நானும் மதுரை. ஓடி வளைப்பேன் நான் மதுரை.
வெட்டு வெட்டு வெட்டு. ஏய் நெருப்புடா நெருப்புடா.
ஊம்புடா பேசாம என்ன?
பாத்தியா?
மந்திரி இப்படி வாருங்கள்.
மந்திரி இப்படி வாருங்கள்.
ஏன்
நீங்க ரெண்டு பேரும் பாடி முடிங்க, அப்புறம் வர்றேன்.
ஏன் சாமி
அமைச்சரே வாருங்கள் இப்படி.
எனக்கு மந்திரி பதவி வேண்டாம், மசூரி வேண்டாம்.
அமைச்சரே நீ பொழப்பையா?
முதல்ல நீங்க பொழைக்கிறீங்களான்னு பாரு. இன்னைக்கு
மந்திரி இப்படி வா.
ஆ வந்தா வெட்டிடுவீங்க, நான் வரமாட்டேங்க.
வெட்ட மாட்டவா?
வாயா வெட்டின ஒரு வெட்டு வா.
வெட்ட மாட்டவா?
வெட்டுனா தலை எங்களுக்கு பந்து விளையாடுறதுக்கு.
என்ன பண்றது?
அமைச்சரே வாருங்கள் இப்படி.
ராஜா வந்தா ஆள் வேகமா இருக்கிற அப்படிங்க விட்டா உங்க தலை போயிட மாட்டேன்.
என்ன கீழே ஈரமா இருக்குது?
மோத்திரம் அடிச்சுதான் மோந்து வருவேன்.
மந்திரி வெட்ட மாட்டவா?
ராஜா நிஜமாங்களா?
உண்மையா?
அட வாப்பா, என்ன வெங்காயத்தை விளையிறா அப்படி.
வாருங்கள்.
உன் பேக் எடுத்துட்டு போயிரு சாமி, உன் பேக் எடுத்துட்டு போயிரு.
அப்படியே போயிரு, புதுப்பேட்டைக்கு போயிரு.
நெருப்புடா நெருங்குடா.
அதே பக்கத்துல மாத்தி மாத்தி செய்யுங்களா?
மந்திரி இப்படி வா.
ராஜா ஆஹா, நீங்க வார்த்தை மாறி மாறி பேசுறீங்க.
இப்ப மாற மாட்டவா?
வெட்டலைன்னு சொன்னீங்க, மறுபடியும் ராஜா.
அமைச்சரே வாருங்கள் இப்படி.
ஓ, அங்க போற வெட்ட வர்றாருங்க.
நான் இருக்கிறேன்.
நீங்க இருப்பீங்க, நான் இருப்பேனா?
ஏ
ஏன் உங்களுக்கு தெரியாத?
இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்கும் வரை உயிருக்கு ஆபத்து வராது. வாருங்கள்
உங்களை நம்பி நம்பி தாங்க இந்த நிலைமையில் இருக்கிறேன் நான். தெரியுமா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
என்ன பண்றது, அப்புறம் நாய் வேஷம் போட்டாச்சு.
ராசனை போய் கொஞ்ச நேரம் தின்னுட்டு வா, பேசிக்கிட்டு தான் இருப்பேன்.
வாருங்கள் மந்திரி.
மந்திரியை வாருங்கள்.
ராஜா அருமை அருமை.
தளபதி போட்டி வளைப்பேன் உப்பு
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, என்ன சொன்னாலும் மதிப்புக்குரிய மந்திரியை வெட்டித்தான் வருவேன் என்று பிடிவாதமாக சொல்கிறாயே.
அண்ணா அண்ணா, உண்மையாக அண்ணவனை வெட்டியே தீர்வேன்
மந்திரி வெட்டு வேண்டும்.
மந்திரி வெட்டி வேண்டாம் தம்பி.
அண்ணா
மந்திரி வெட்டி வீழ்த்துவதாக இருந்தால் என்னை வெட்டி விட்டு அதன் பிறகு மந்திரி வெட்டி வாருங்கள்.
அண்ணா அண்ணா, என்ன வார்த்தை இருக்க, என்ன வார்த்தைகள் கூறிக்கொண்டிருக்கிறாய் அண்ணா?
அதை செய்யுங்கடா, வெட்டிக்கடி சாவுங்க.
உண்மையாகத்தானே தம்பி.
அண்ணா அண்ணா சொல்லுங்கள் அண்ணா.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நீங்க வாழெடுத்து விரட்டிய காரணத்தில் மந்திரி மிகவும் பயத்துடன் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்.
அண்ணா அண்ணா
அண்ணனை சந்தோஷப்படுத்தி சிங்கார மேடையில் அமர வைக்க வேண்டும்.
அண்ணா அண்ணா,
அழைத்து வாருங்கள் மந்திரியை சந்தோஷமாக.
கொஞ்சம் ஜூம் மகாராஜா, கொஞ்சம் பொறுங்க,
மந்திரியே பிரியவா
ஏப்பா போவா.
ஏய், அவனுக்கு அதான் முக்கியமாப்பா.
நல்லா ஜூம் பண்ணிடுறேன்.
இப்போ இப்போ பாரு, இங்க பாரு, அது நடக்கட்டும். இந்த கதையை பாரு, வா
மகாராஜா இங்க வாங்க,
பக்கத்துல போ. அப்புறம் சரியா இருக்கான்.
இங்க வாங்க, போயிட்டு போங்க.
வாருமே வாருமே மந்திரி.
வாருமே வாருமே மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
வாருமை வாருமை மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
வாருமே வாருமே மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
வாருமை வாருமை மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
கத்தியால் உன்னை அடித்ததினால் நீ கஷ்டப்பட வேண்டாம் மந்திரியே.
கத்தியில் வெட்டவ வந்தனன்றே, கவலைப்பட வேண்டாம் மந்திரியே.
கத்தியால் வெட்ட மந்திரியே, நீ கஷ்டப்பட வேண்டாம் மந்திரியே.
நான் கத்தியில் வெட்டவே வந்தனன்றி, கவலைப்பட வேண்டாம் மந்திரியே.
காலால் அடித்ததால் மந்திரியே, நீ கஷ்டப்பட வேண்டாம் மந்திரியே.
அழல வெட்டவே வந்தனன்றி, வருத்தப்பட வேண்டாம் மந்திரியே.
காலால் அடித்ததால் மந்திரியே, நீ கஷ்டப்பட வேண்டாம் மந்திரியே.
வெட்டவே வந்தனன்றி, கஷ்டப்பட வேண்டாம் மந்திரியே.
வந்தது வந்தது சந்தோஷமே, வாருங்க எந்த மந்திரியே.
ஐயா மந்திரி போப்பா.
மந்திரியே இப்படி வாருங்கள், உன்னை வெட்ட மாட்டேன்.
மகாராஜா மகாராஜா ஆகட்டும் மகாராஜா, வெட்ட மாட்டேன்னு சொல்லி அஞ்சாறு சுத்த சுத்துறீங்க மகாராஜா. அரச சபையில அடியவன் தெரியாமல் தவறு. ஐயோ தொடாதீங்க, பயமா இருக்குதுங்க. அவரு வேற விட்டுட்டு போயிட்டார். ஐயோ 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 ஐயோ,
பாம்பா கடிச்சு.
என்ன கூறிக்கொண்டிருந்தாய்?
ஒண்ணு சொல்லுங்க
என் அண்ணனிடம் என்ன கூறிக்கொண்டு இருந்தாய்?
மகாராஜா. பெரிய மகாராஜா கிட்ட பட்டாவாளை வாங்கி எங்கேயாவது போய் வாங்கினால தானே உனக்கு இந்த கஷ்டம்.
பட்டாவளை வாங்கினே இல்லையா?
வேண்டாம்னு சொல்லி உனக்கு இவ்வளவு கஷ்டம்.
என் அண்ணனிடம்
பட்டாவாளை வாங்கி எங்கேயாவது வட்டிக்காவது கடலுக்காவது நெல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பட்டாவாளை வாங்கணுங்க.
சரி சரி ஆ
உங்ககிட்ட வந்து அது இதான் உத்தரவு வாங்கிட்டு போலாம்னு வந்தேங்க. அப்பொழுது தாங்கள் மிகவும் கோபத்தோடு இருந்தீர்கள்.
ஆ
கண்கள் சிவந்து கடும் கோபம் கொண்டு கையில் இருக்கக்கூடிய வாளை ஓங்கிவாறு இருந்த காரணத்தினால் பாளையங்கோட்டை சென்று வட்டிக்கு நெல் பயத்திலே பாளையங்கோட்டை சென்று வட்டிக்கு நெல் வாங்கி வருகிறேன் என்று சொல்வதை விட்டுவிட்டு தங்களை பார்த்த பயத்திலே நாவுதர் மாறி அங்க இருக்கக்கூடியவர்களை வெட்டி வெட்டி நெல்லை கொள்ளையடித்துக் கொண்டு வருகிறேன் என்று நாவுதர் மாறி சொல்லிவிட்டேன் மகாராஜா.
ஆ ஆ
என்னை மன்னிக்க வேண்டும் மகாராஜா, மன்னிக்க வேண்டும்.
இனிமே இந்த தவறுகளை செய்ய மாட்டாயல்ல?
இனிமேல் நிச்சயமாக இது மாதிரி தவறு அரண்மனையில் நடக்காதுங்க.
இனிமே உன் வாய் வார்த்தையில் இந்த வார்த்தையே வரக்கூடாது.
வரவே பொய்யே வராதுங்க.
அப்படி என்றால் இதோ என்னுடைய அண்ணனும் நீயும் இருவரும் பேசிக் கொண்டிருங்கள். இதோ நான் வீரக்கொட்டால் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் மகாராஜா, போயிட்டு வாங்க.
இதோ நான் அப்படியே சென்று வருகிறேன்.
போய் வாங்க சார், போயிட்டு வாங்க.